Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா,
இப்போ மாங்காய் சீசன் இல்லையா, ரொம்பவே டேஸ்டியான ரெண்டு விதமான ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். 2 வருஷம் ஆனாலும் கெட்டே போகாத ரொம்ப டேஸ்டியான ஸ்டஃப்டு மாங்காய் ஊறுகாய். அடுத்தது இன்ஸ்டண்ட்டாக விதின் 1 ஹவரில் போடுற கல்யாண வீட்டில் பந்தியில் பரிமாறுற மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஸ்டஃப்டு மாங்காய் ஊறுகாய்க்கு இந்த மாதிரி மீடியம் சைஸ் மாங்காயாக எடுத்து நல்லா அலம்பி தொடச்சிட்டு 4 இல்லை 6 ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, ஓரத்தில் விட்டு தான், அதாவது கீறின மாதிரி பண்ணியிருக்கேன். கொட்டையெல்லாம் எடுக்கலை. இப்போ உள்ளே அடைக்கிறதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணணும். இதுக்கு 3.5 டேபிள் ஸ்பூன் தனியாக எடுத்துட்டுருக்கேன். இது 3 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு, 15 மாங்காய்க்கு அளவு இது. 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் கடுகு, 2.5 table spoon branded red chilli powder எடுத்துட்டுருக்கேன். 2 டீஸ்பூன் பெருங்காய பொடி, 2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்துட்டுருக்கேன். இது எல்லாமே பச்சையாக தான் வந்து பொடிக்கணும். இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பொடிச்சுன்னு வந்துட்டேன் பாருங்க, நல்ல பவுடராக இருக்குது. இப்போது இந்த கீரி வச்சுருக்கிற மாங்காயில் இந்த ஸ்பூனாலேயே இந்த பொடியை ஃபுல்லாகவே ஸ்டஃப் பண்ணணும். இப்படி ஒவ்வொரு மாங்காயாக ஸ்டஃப் பண்ணி ஒரு டப்பர்வேர் பாக்ஸ்லேயோ இல்லை வாய் அகலமாக உள்ள ஒரு கண்ணாடி பாத்திரத்துலேயோ வரிசையாக அடுக்கி வச்சுட்டு, இது போல் வாய்ப்பாகம் மேலே இருக்கிற மாதிரி அடுக்கி வச்சுட்டு, இது 150 மில்லி நல்லெண்ணெயை சூடு பண்ணி சூடு ஆறினதும் இது மேலாழ விட்டு மூடி வச்சு 2 நாள் கழித்து இந்த மாதிரி திறந்தால் எண்ணெய் லேசாக மேலே வந்துருக்கு பாருங்க. இந்த மாங்காய் எல்லாத்தையும் திருப்பி திருப்பி விட்டு அடியில் உள்ள மாங்காய் மேலே வர மாதிரி மாற்றி வச்சு திருப்பி மூடி வச்சிடணும். இது போல் 2 நாள் திருப்பி திருப்பி பண்ணிட்டு எடுக்கும்போது எண்ணெய் நல்லா மேலே வந்துருக்கு பாருங்க. இப்போது ஒரு துணியோ இல்லை கிச்சன் டவலோ போட்டு மூடி வெயில் படுற மாதிரி குறைஞ்சது 4-5 நாள் வச்சு எடுக்கும்போது சூப்பராக ஊறிருக்கு பாருங்க. எண்ணெய் முங்க முங்க எவ்வளோ ஜோராக இருக்குன்னு. இந்த பச்சை கடுகு, வெந்தயம், ஜீரகம், தனியா எல்லாமே பொடிச்சு போட்டோம் இல்லையா, அதோட மணமே சூப்பராக இருக்குது. பெருங்காய மணம், மாங்காய் மணம், அதோட வெயிலுக்குன்னு ஒரு தனி வாசனை இருக்கும். அதுவும் சேர்ந்து இந்த ஊறுகாய் வேறு லெவல் தான். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா 2.5 வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும். எண்ணெய் முங்க முங்க இருக்கணும். உப்பு காரம்லாம் மாங்காயோட புளிப்பை பொறுத்து இருக்குது. எந்த வித ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரும் ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் அருமையான ஊறுகாய் ரெடி. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், டிஃபனுக்கெல்லாம் தொட்டுன்னு சாப்பிட்லாம், ரொம்ப ஜோராக இருக்கும். அடுத்து கல்யாண மாங்காய் ஊறுகாய். அதுக்கு 2 மாங்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். இதை அலம்பிட்டு தொடச்சிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணும்போது ஊறுகாய் சீக்கிரமே ஊறிடும். இதை ஈரமே இல்லாத ஒரு கிண்ணத்தில் போட்டு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 டீஸ்பூன் பொடி உப்பு சேர்த்துக்கிறேன்.
1.5 டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்து இதை கைப்படாமல் இந்த மாதிரி ஃபுல்லாகவே குலுக்கி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக ஊறுகாய்க்கு கைப்படக்கூடாது. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் ஊற விடலாம். இப்போது 30 நிமிஷம் ஊறியாச்சு. இதை கிளறி காட்டுறேன். இந்த உப்பு உரப்பெல்லாம் சேர்ந்துட்டு லேசாக தண்ணி விட்டுருக்கோம் இந்த மாங்காய். இப்போ இதுக்கு மேலே சேர்க்குறதுக்கு ஒரு கரண்டியில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். இது சூடானதும் ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, இது வெந்தய பொடி ஹாஃப் டீஸ்பூன் இந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்து சுட சுட இருக்கும்போதே இந்த மாங்காய் மேலே சேர்த்து கிளறி விட்டு ஊறுகாய் ரெடி. வெந்தயத்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடிச்சு வச்சுருந்தா அப்படியே சேர்த்துக்கலாம். இது வறுக்காத பச்சை வெந்தய பொடிங்கிறதுனால எண்ணெயிலேயே சேர்த்து பொரிய விட்டுட்டு போட்டேன். இப்படியே உடனே யூஸ் பண்ணலாம். இதை ஒரு தட்டு போட்டு மூடி அரை மணி நேரம் வச்சு எடுத்தால் இந்த எண்ணெய் எல்லாம் மேலாக வந்து எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. தயிர் சாதத்தோடு இது வச்சு சாப்பிட்றதே சூப்பரோ சூப்பர் தான். ஒரு வசனம் சொல்லுவாள், மாதா ஊட்டாத சாதம் மாங்காய் ஊட்டுன்னு. இதை கண்ணாடி பாட்டில்லையோ டப்பர்வேர் பாக்ஸ்லேயோ போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு வாரம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஊறுகாய் எடுக்கிறதே ஸ்பூனில் ஈரம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஸ்பூன் அதில் போட்டேயும் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் ஊறுகாய் கெட்டே போகாது. நம்ம சேனலில் மாவடு, ஆவக்காய் ஊறுகாய் எல்லாமே போட்டு காமிச்சிருக்கேன். மாவடு ஈஸியாக போடுற மெத்தடும் சொல்லி கொடுத்துருந்தேன். அந்த மெத்தடில் போட்டாலும் வருஷ கணக்கில் வச்சுக்கலாம், கெட்டே போகாது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட வெந்தய மாங்கான்னு ஒரு ஊறுகாய் செஞ்சு காமிச்சிருந்தேன். அதுவும் 2 வருஷம் வரைக்கும் இருக்கும். இந்த மாங்காய் சீசனில் இந்த மாதிரி ஊறுகாய் எல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணால் வருஷாந்திரத்துக்கு கவலையே கிடையாது. வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.